நீதிபதி அவர்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கிறது என்பது இந்த தகவல்களில் இருந்து, தரவுகளில் இருந்து தெரிய வருகிறது. எல்லாம் மேல்முறையீட்டு நீதிமன்றத்திலே விவாதிக்கப்படும் என்று நான் நம்புகிறேன்.
இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு ponmudi அவர்கள் மீது. அண்ணன் திருமாவளவன் என்ன சொல்றாரு? நீதிபதியின் மீது சந்தேகம் இருக்காமா? பாருங்க பாருங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி கஷ்ட காலத்தை தமிழ்நாடு பார்க்க வேண்டிய கட்டாயம். கம்யூனிஸ்ட்காரங்க என்ன சொல்றாங்க? நீதி வந்து வெல்லவில்லையாமா? ஏன்னா இதே கம்யூனிஸ்டுக்காரனுங்க, நீங்களாம் கம்யூனிஸ்டுங்கிற பேச்சை தய பேச்சை கம்யூனிஸ்டுங்கிற பேரை தயவு செஞ்சு மாத்திருங்க. கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள், நாங்கள் நீதிக்காக நிற்போம், ஏழைகளுக்காக நிற்போம்னு சொல்லக்கூடிய கட்சிகள் இன்னைக்கு திமுகவுக்கு ஜிங்ஜாங் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த சோபாலகிருஷ்ணன் போய் கேட்டீங்கன்னா உடனே எம்எல்ஏ கிளம்பி வருவார், அதுக்காக தான் வேலை. இந்த கம்யூனிஸ்ட் கட்சி நடத்துறதே Annamalai திட்டத்துக்கு தான் தமிழ்நாட்டில். அந்த கட்சிங்கிறது ஏழை மக்களுக்கு சர்வ் பண்றது கிடையாது. இன்னைக்கு திருமாவளவன் அண்ணனும் வந்து இறுக்கமாக உட்காந்துட்டார் சேர்ல, இந்த சேர் விட்டு நாமல் எந்திரிக்கூடாது. இதை போன்ற அபத்தமான ஆர்கியூமெண்ட்டை நம்ம பார்த்ததே கிடையாது. ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, தீர்ப்புல வந்து மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதே ponmudi மீது ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களுடைய தீர்ப்பு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் ஊர்ஜிதமாய் வந்திருக்கு. இன்னைக்கு இவர்கள் நீதிமன்றத்தையும் நீதிபதியும் கேள்வி கேட்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு தைரியம் இருக்கும், எந்த அளவுக்கு ஊழலை வெளிப்படையாக செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார். இது எங்க போய் தமிழ்நாட்டை நிறுத்த போகுதுன்னு பாருங்க. இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு ponmudi அவர்கள் மீது. அண்ணன் திருமாவளவன் என்ன சொல்றாரு? நீதிபதியின் மீது சந்தேகம் இருக்காமா? பாருங்க பாருங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி கஷ்ட காலத்தை தமிழ்நாடு பார்க்க வேண்டிய கட்டாயம். கம்யூனிஸ்ட்காரங்க என்ன சொல்றாங்க? நீதி வந்து வெல்லவில்லையாமா? ஏன்னா இதே கம்யூனிஸ்டுக்காரனுங்க, நீங்களாம் கம்யூனிஸ்டுங்கிற பேச்சை தய பேச்சை கம்யூனிஸ்டுங்கிற பேரை தயவு செஞ்சு மாத்திருங்க. கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள், நாங்கள் நீதிக்காக நிற்போம், ஏழைகளுக்காக நிற்போம்னு சொல்லக்கூடிய கட்சிகள் இன்னைக்கு திமுகவுக்கு ஜிங்ஜாங் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த சோபாலகிருஷ்ணன் போய் கேட்டீங்கன்னா உடனே எம்எல்ஏ கிளம்பி வருவார், அதுக்காக தான் வேலை. இந்த கம்யூனிஸ்ட் கட்சி நடத்துறதே Annamalai திட்டத்துக்கு தான் தமிழ்நாட்டில். அந்த கட்சிங்கிறது ஏழை மக்களுக்கு சர்வ் பண்றது கிடையாது. இன்னைக்கு திருமாவளவன் அண்ணனும் வந்து இறுக்கமாக உட்காந்துட்டார் சேர்ல, இந்த சேர் விட்டு நாமல் எந்திரிக்கூடாது. இதை போன்ற அபத்தமான ஆர்கியூமெண்ட்டை நம்ம பார்த்ததே கிடையாது. ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, தீர்ப்புல வந்து மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதே ponmudi மீது ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களுடைய தீர்ப்பு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் ஊர்ஜிதமாய் வந்திருக்கு. இன்னைக்கு இவர்கள் நீதிமன்றத்தையும் நீதிபதியும் கேள்வி கேட்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு தைரியம் இருக்கும், எந்த அளவுக்கு ஊழலை வெளிப்படையாக செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார். இது எங்க போய் தமிழ்நாட்டை நிறுத்த போகுதுன்னு பாருங்க. இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு ponmudi அவர்கள் மீது. அண்ணன் திருமாவளவன் என்ன சொல்றாரு? நீதிபதியின் மீது சந்தேகம் இருக்காமா? பாருங்க பாருங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி கஷ்ட காலத்தை தமிழ்நாடு பார்க்க வேண்டிய கட்டாயம். கம்யூனிஸ்ட்காரங்க என்ன சொல்றாங்க? நீதி வந்து வெல்லவில்லையாமா? ஏன்னா இதே கம்யூனிஸ்டுக்காரனுங்க, நீங்களாம் கம்யூனிஸ்டுங்கிற பேச்சை தய பேச்சை கம்யூனிஸ்டுங்கிற பேரை தயவு செஞ்சு மாத்திருங்க. கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள், நாங்கள் நீதிக்காக நிற்போம், ஏழைகளுக்காக நிற்போம்னு சொல்லக்கூடிய கட்சிகள் இன்னைக்கு திமுகவுக்கு ஜிங்ஜாங் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த சோபாலகிருஷ்ணன் போய் கேட்டீங்கன்னா உடனே எம்எல்ஏ கிளம்பி வருவார், அதுக்காக தான் வேலை. இந்த கம்யூனிஸ்ட் கட்சி நடத்துறதே Annamalai திட்டத்துக்கு தான் தமிழ்நாட்டில். அந்த கட்சிங்கிறது ஏழை மக்களுக்கு சர்வ் பண்றது கிடையாது. இன்னைக்கு திருமாவளவன் அண்ணனும் வந்து இறுக்கமாக உட்காந்துட்டார் சேர்ல, இந்த சேர் விட்டு நாமல் எந்திரிக்கூடாது. இதை போன்ற அபத்தமான ஆர்கியூமெண்ட்டை நம்ம பார்த்ததே கிடையாது. ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, தீர்ப்புல வந்து மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதே ponmudi மீது ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களுடைய தீர்ப்பு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் ஊர்ஜிதமாய் வந்திருக்கு. இன்னைக்கு இவர்கள் நீதிமன்றத்தையும் நீதிபதியும் கேள்வி கேட்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு தைரியம் இருக்கும், எந்த அளவுக்கு ஊழலை வெளிப்படையாக செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார். இது எங்க போய் தமிழ்நாட்டை நிறுத்த போகுதுன்னு பாருங்க.